வணக்கம் நண்பர்களே, ஒரு மலரை பற்றிய பதிவு தான் இந்த வீடியோ. ஒரு மலரை நம் வீடுகளில் தண்ணீரில் மிதக்க விடுவதன் மூலமாக வம்ச விருத்தி, ஒரு தொழில் நடத்தும் இடத்தில் நீர், அந்த ஒரு உருளைகளில் நீர் வைத்திருப்பார்கள் அல்லவா, அதில் இந்த மலரை மிதக்க விடுவதன் மூலமாக இரட்டிப்பு லாபம் உண்டாகும் என்று நெடுங்காலமாக நம்பப்படுகிற ஒரு விஷயம். நம்பிக்கைகள் என்றைக்குமே மிக உயர்ந்தது. அதை ஆய்வு செய்வது, அதை தர்க்க ரீதியாக ஆய்வது என்பதை கடந்து நம்பிக்கை நல்லது, நல்ல விஷயங்களுக்காக. அதில் கடம்ப மலர் என்ற ஒரு மலரை நாம் நம் வீடுகளில் வைப்பதன் மூலமாக, பூஜை செய்வதன் மூலமாக, நீர்களில் மிதக்க விடுவதன் மூலமாக என்னென்ன நன்மைகள் ஏற்படும் அதை பற்றிய பதிவு தான். முழுவதும் கவனமாக கேளுங்கள், அப்பதான் உங்களுக்கு புரியும். சரி, முதலில் முருக பக்தர்கள் மனமுருகி வழிபடும் முருகனின் திருப்பெயர்கள் ஏராளம். அதில் குறிப்பிடத்தக்கதுதான் கடம்பன். முருக கடவுளுக்கு உரித்தான மலர் தான் கடம்ப மலர்கள். அதன் பெயராலேயே முருகனையும் கடம்பன் அப்படின்னு அழைத்து போற்றுறதா சொல்றாங்க. நம்பர் 1, நமது புராணங்கள்ல கடம்ப மரம் பற்றி ஏராளமான செய்திகள் இடம்பெற்றுள்ளதா சொல்றாங்க. நியோலமார்க்கியா கடம்பா அப்படின்னு அறிவியல் பெயரால் குறிக்கப்படும் கடம்ப மலர், கடம்ப மரம், pear flower tree, May flower tree, wild cinchona ஆகிய பொது பெயர்களாலும் இது அழைக்கப்படுகிறது. ஆயினும் தமிழகத்துக்குரிய சங்ககால கடம்பு என்பது அருகிவிட்ட இனமாகத்தான் சொல்லப்படுகிறது. இது ஒரு ரேரஸ்ட் ட்ரீயாக தான் இதை பார்க்குறாங்க, இந்த கடம்ப மரத்தை. சரி, தற்காலத்தில் பந்து போன்ற பந்து போன்ற கோல வடிவ பூக்களை கொண்ட கடம்ப இனங்கள் தான் பரவலாக அறியப்படுகிறது. ஏறக்குறைய 150 அடி உயரம் வளரக்கூடியதான் அந்த மரம்னு சொல்கிறாங்க. ஆன்மீக வாழ்வியலில் கடம்ப மரம் ஞானத்தின் உறைவிடமாக போற்றப்படுகிறது. நீர்வளம் மற்றும் அந்த நீர்நிலைகள் மிக்க கரைகளில் செழிப்பாக வளரும் தன்மையுடையதுதான் கடம்பு. தெற்காசியாவை பூர்வீகமாக கொண்ட இந்த தாவரம் நறுமணமுள்ள கோல வடிவ வெண்பூக்களை கொத்து கொத்து கொத்தாக கொண்டுள்ள காட்சி ரொம்ப அழகா இருக்கும் அப்படிங்கிறது பொதுவான ஒரு கருத்து. சங்க கால தமிழகத்துக்குரிய சிறப்பான மலர்களில் இது முக்கியமானது. வண்ணத்து பூச்சி உள்ளிட்ட பூச்சி இனங்கள் உணவிற்காக இதனுள்ள வசிக்குது. கடம்ப மலர்களிலிருந்து பெறப்படும் தேனுக்கு காதம்பரி அப்படிங்கிற பேரும் இருக்குதுன்னு சொல்றாங்க. அப்போ அந்த மலர்களில் இருக்கிறது தான் காதம்பரி. பொதுவாகவே இந்த பேர் நம்ம கேள்விப்பட்டிருப்போம். நன்னன் என்னும் அரசனுக்குரிய காவல் மரமாக இந்த கடம்பு சிறப்பிக்கப்பட்டிருக்கு. இந்த மரத்தின் பேரை அடிப்படையாக கொண்டு 4 வகை முதுகு கொடிகளில் ஒன்றான கடம்பர் இனம் கேள்விப்பட்டிருப்போம் அமைகிறது அப்படின்னு சங்ககால அந்த கடம்பர் இனம் அமைகிறது வந்து இந்த மாதிரி இந்த கடம்ப மரத்தை வச்சுதான் அப்படின்னு சங்ககால செய்தி. இவர்கள் கடம்பு மரத்திலான முரசினை பெற்றவர்களாக திகழ்ந்திருக்காங்க.
கடலாட்சியில் ஈடுபட்ட கடம்பர்கள் வாழ்ந்த வெள்ளை தீவு தான் இன்றைய லட்சத்தீவுகள் அப்படின்னு லட்சத்தீவுகள்னு சொல்கிறோம் இல்லையா, லட்சத்தீவுகள் வந்து கடலாட்சியில் ஈடுபட்ட கடம்பர்கள் வாழ்ந்த வெள்ளை தீவு அப்படின்னு ஒரு தகவலும் இருக்கு. கடம்ப மரத்தினுடைய கிளையை பற்றி கொண்டு அந்த பற்றிக்கிட்டு பெண்கள் நீராடிய செய்தியை சங்ககால இலக்கியங்கள் பேசுகிறது. கடம்பு மரங்களில் வெண்கடம்பு, வெள்ளை கடம்பு, மஞ்சள் கடம்பு, செங்கடம்பு, நீர்க்கடம்பு அப்படின்னு பல சிற்றினங்கள், சப்டிவிஷன்ஸ் இருக்கு. முருகன், திருமால், அம்மன் ஆகிய தெய்வங்களுக்கு உகந்த மலராக கடம்பு திகழ்கிறது. வேலன் வெறியாட்டு நிகழ்வில் கடம்பு மலர் மாலைகளை சூடிக்கொள்வது வழக்கம் அப்படிங்கிற செய்தியும் இருக்கு. கேரளத்தில் சில பகுதிகளில் இன்னைக்கும் இந்த நிகழ்வானது அனங்காடல் பேயாட்டம் அப்படின்ற முறையில் கடைபிடிக்கப்படுவதாகவும் செய்திகள் சொல்லுது. முருகப்பெருமான கடம்பர் நெடுவேல் அப்படின்னு சிறப்பாகவும் குறிப்பிடுறாங்க. முருகனுக்குரிய திருவிழாக்களில் கடம்ப மலர் மற்றும் இலைகளால் தொடுத்த மாலைகளை அணிவிக்கும் வழக்கம் உண்டு. திருப்பரங்குன்றம் முருகன் அணிந்திருக்கும் கடம்பந்தார் அந்த தார் மாலை தேர் சக்கரங்களை ஒத்த கண்ணிலை உடையது அப்படின்னு பாடல் விளக்கத்தின் மூலம் முருகப்பெருமானுக்கு மலைக்கடம்பு கடம்பு மாலைகளை சூட்டிய விவரத்தை நம்ம பார்க்கலாம். கடம்பர் நெடுவேல் அப்படிங்கிற ஒரு பாடல் வரிகளில் கடம்ப மரத்தில் காதம்பரி அப்படிங்கிற திருநாமத்துடன் உறைந்திருக்கிற சக்தியை வழிபடுவது நமது தொன்மையான மரபாக கருதப்படுகிறது. புராண காலத்தில் கடம்ப மரங்கள் நிறைந்த வனமாக இருந்த பகுதியில் உறைந்துள்ள தெய்வங்கள் தான் அதன் அடிப்படையிலேயே பெயர்கள் அமைக்கப்பட்டிருக்கு. மதுரை வந்து கடம்ப வனம் அப்படின்னு போற்றப்படுது. பொதுவாக மதுரையை சொல்றது. அந்நகரை ஆளும் மீனாட்சியை கடம்பவன பூவை, கதம்பவன வாசினி அப்படின்லாம் ஸ்தோத்திர நூல்கள் போற்றுகின்றன அப்படின்னு செய்திகள். இங்குள்ள மீனாட்சி சொக்கநாதர் ஆலயத்துக்கு உரிய விருட்சமும் கடம்ப மரம் தான், கடம்பு தான். சொக்கநாதர் சந்நிதிக்கு அருகில் தொன்மையான பழைய கடம்ப மரம் வெள்ளி தகட்டினால் காப்பிடப்பட்டு அதை வச்சிருக்காங்க. நாகர்கோயிலில் அருகில் உள்ள வேங்கடம்பு, வெங்கடம்புன்னு இப்போ சொல்கிறாங்க, திருக்கடம்பூர், குளித்தலை, அதாவது கடம்பந்துறை பழைய பேர் முதலான தலங்கள் கடம்பின் பெயர்களில் அந்த கடம்பத்துடைய பெயரில் அது திகழ்ந்து. இத்தலங்களில் உறையும் ஈசருக்கு கடம்பனேஸ்வரர் அப்படிங்கிறதான் திருநாமம். கடம்பின் கீழ் அருளும் சிவனாரை போற்றும் தேவார பாடல்கள் அதிகம் இருப்பதாக சொல்கிறாங்க. திருப்பதி தலம் வந்து அந்த காலங்களில் வெண்கடம்பு மரங்கள் நிறைந்த காடாக இருந்தனால தான் வெண்கடம், அதான் அதாவது வேங்கடம் அப்படின்னு இப்போ மருவி இருக்குது அழைக்கப்பட்ட இந்த தகவலும் சொல்லப்படுது. துர்காதேவிக்கு உரிய விசேஷமான மரமும் இதுதான், துர்க்கையம்மன். தாமம் கடம்பு படை பஞ்சாவனம் தனுக்கரம்பு அப்படிங்கிற வரிகளில் இருந்து அன்னையின் பஞ்ச பானங்களில் கடம்பும் ஒன்றாக குறிக்கப்பட்டிருப்பதை அறியலாம் அப்படின்னு செய்திகள் சொல்லுது. கடம்ப மரத்தை வலம் வந்து வணங்கினால் துர்க்கையை வலம் வருவதற்கு வழிபடுவதற்கு சமம் அப்படின்னு. பழனி மலையும் அந்த காலத்தில் கடம்பவனம் அப்படின்னு அழைக்கப்பட்டதாக தான் சொல்கிறாங்க. இடும்பன் தனது தோளிலிருந்து இறக்கி வைத்த இரு மலைகளில் கடம்பம் பூக்கள் பூத்து குலுங்கிடும் சக்தி கிரியை தான் தனக்குரிய மலையாக கடம்பர் வேளான முருகப்பெருமான் ஏற்றலினார் அப்படிங்கிறது ஒரு செய்தி. பழனி மலையில் கோடையில் குறிப்பிட்ட நாட்கள் மட்டும் இந்த கடம்ப மலர்கள் பூத்து குலுங்குது அப்படின்னு ஒரு செய்தி. இந்த கடம்ப மலர்களுடைய செறிவு நிறைந்த காற்றினை சஞ்சீவினி காற்று அப்படின்னு குறிப்பிடுறாங்க. மருத்துவ குணங்கள், தெய்வீகத்தன்மை நிறைந்த இந்த சஞ்சீவி காற்றை சுவாசிப்பதால் கடுமையான பிணிகள் நீங்கும். மிக கடுமையான பிணிகள் இருந்ததுன்னா நீங்கிரும். ஆயுள் பலம் அதிகரிக்கும். அப்படி இந்த காற்றை சுவாசிப்பதற்காகவே சித்திரை மாதத்தில் பழனியில் கிரிவலம் செய்வதற்காக பக்தர்கள் குவிவது வழக்கம். அங்கதான், அதாவது சித்திரை மாசத்துல இந்த பக்தர்கள் குவிந்து அந்த கிரிவலம் வர்றது பழனி மலையை சுற்றி. ஏன்னா சித்திரை மாதத்தில் அந்த பூக்கள் அங்கே பூக்கிறதா இது பண்ணியிருக்காங்க. கிருஷ்ணன் கோபியர்களுடன் ஆடி கழித்த மரத்தினை வடமொழியில் கடம்பு விருட்சா அப்படின்னு நார்த் இந்தியாவில் சொல்கிறதா குறிப்பிடுறாங்க. பந்து கடம்பு என்கிற வகை, அது வந்து பந்து ஒரு அந்த கடம்பு மரத்தில் அப்படி ஒரு வகை. தமிழ் இலக்கிய நூல்களில் கடவுளர் சுட்டியதாக பேசப்படும் செங்கடம்பு என்பது வேறு வேறு கருத்தும் உள்ளது. அது வேற சப்டிவிஷனில் வேறு செங்கடம்பு அப்படின்னு ஏற்கனவே சொல்லியிருந்தோம் நம்ம இதில். மன்மதன் தன்னுடைய வில்லை கடம்ப மரம் கொண்டு அமைத்து கொண்டான் அப்படிங்கிறதும் ஒரு புராண தகவல். கரூர் குளித்தலை அந்த பாதையில் கடம்பவனேஸ்வரர் ஆலயம் வடக்கு நோக்கிய திசையில் இருக்கிறதா இருக்குது. அந்த காசிக்கு இணையானதுன்னு சொல்கிறாங்க கரூர் டு குளித்தலை. இத்தலத்துள்ள ஈசன் சப்த கண்ணீரின் சாபத்தை நீக்கி அருளியது கடம்ப மரத்தின் கீழ்தான் அப்படின்னு தலபுராணம். சிதம்பரம் காட்டுமன்னார் கோயில் அருகில் அமைந்துள்ள கடம்பூர் ஆலயத்தில் உள்ள பிரதோஷ தாண்டவமூர்த்தி வெகு சிறப்பானவர். இங்கே வந்து கடம்பவனத்தில் காளிதேவி கடம்ப மலர்களால் சிவபூஜை செய்ததாக புராணம் கூறுகிறது. சூரசம்காரத்தால் ஏற்பட்ட தோஷம் நீங்கிட முருகப்பெருமான் பூஜித்த இடம் சிக்கலுக்கு அருகில் உள்ள கீவலூர். ஏன்னா ஒரு சம்காரம் பண்ணியாச்சு அந்த பாவத்தை, அவர் கெட்டவராக இருந்தாலும். அப்போ கடம்பவனமாகிய ஊரினை சுற்றிலும் எது அந்த சிக்கலுக்கு அருகில் உள்ள கீவலூர், அந்த ஊரை சுற்றி 5 தலங்களிலும் சிவலிங்கம் பிரதிஷ்டை செய்து வழிபட்டிருக்கிறார் முருகன் அப்படின்னு தல வரலாறு. அவற்றுக்கு பஞ்ச கடம்ப தலங்கள் என்று பெயர் உண்டு. இந்த வரிசையில் மேலும் 4 தலங்களை சேர்த்து நவகடம்ப தலங்கள் அப்படின்னு சொல்வதாகவும் ஒரு செய்தி உண்டு. காப்பி செடி குடும்பத்தை சேர்ந்த கடம்பின் அனைத்து பாகங்களுக்குமே மருத்துவ பயன் உள்ளது. தசைக்கூட்டு வலி, புற்றுநோய், பூஞ்சை தொற்று, காயங்கள், ஒவ்வாமை, அலர்ஜி, குருதி தொற்று, ரத்தத்தில் வர்ற இன்ஃபெக்ஷன், இந்த நோய்களுக்கெல்லாம் மருந்து வந்து இந்திய ஆயுர்வேதம் இதைத்தான் அந்த கடம்ப மலர்களை தான் பயன்படுத்துகிறதா சொல்கிறாங்க. இதன் பூக்களிலிருந்து நறுமணம் மிகுந்த அக்தர் அப்படிங்கிற ஒரு வாசனை, முன்னாடி அக்தர் போட்டு வந்தாருன்னு சொல்லுவாங்க. அந்த அக்தர் வந்து அத்தர் தயாரிக்கிறது இதில் தான். கடம்ப மலர்களின் நறுமணத்தை சுவாசிக்கும் பொழுது உடல் இயற்கையாகவே குளிர்ச்சி அடையும், மன அமைதி பெறும், சீரான சுவாசம் கிடைக்கும். குறிப்பாக கருப்பை தொடர்பான வியாதிகளுக்கு நன்மருந்து இந்த கடம்புன்னு சொல்கிறாங்க. உக்கிரமான தெய்வங்களுக்கு வந்து கடம்ப மலர்களை சாற்றி வழிபட்டு சாந்தப்படுத்தியதாக ஒரு தகவல்களும் இருக்குது. இதன் இலைகளும் மலர்களும் மங்களத்தன்மையை அளிக்க வல்லவை அப்படிங்கிறதுனால வீடுகளின் சுற்றுப்புறத்தில் கடம்ப மரங்கள் மலர்கள் இருந்தால் அளப்பரிய நன்மை கிடைக்கும். கடம்ப மரத்தின் காற்று படும்படியாக அதன் நிழலில் சற்று இளைப்பாறினால் போதும், மனதில் ஆர்ப்பரிப்பும் ஆவேசமும் அடங்கி அமைதி உண்டாகுங்கிறது ஒரு செய்தி. வீடுகளில், தொழில் ஸ்தானங்களில், பூ உருளைகளில் இந்த கடம்ப மலர்களை மிதக்க செய்வதன் மூலமாக தெய்வீகம் பெருகும், மங்களத்தன்மை உண்டாகும் அப்படிங்கிறது. திருமாலுக்குரிய விசேஷ தினங்களில் கடம்ப மலர்கள் மாலைகளை ஆலயத்தில் சமர்ப்பித்து வழிபடுவதால் வீட்டில் செல்வ கடாட்சம் உண்டாகும். தம்பதிகளுக்கிடையே இருக்கிற கருத்து வேறுபாடுகள் நீங்கி அந்யோன்யம் உண்டாகும் அப்படின்னு. ஆலயங்களுக்கு கடம்ப கன்றுகளை அளித்து விருட்ச பிரதிஷ்டை செய்தால் பல தலைமுறைகளுக்கு வம்ச விருத்தி குறையாமல் இருக்கும். குடும்ப தகராறுகள் மூலம் பிரிவுற்று தவிப்பவர்கள் கதம்ப மலர்களை சமர்ப்பித்து வழிபட நல்ல நிவாரணம் உண்டாகுங்கிறது ஒரு செய்தி. செவ்வாய்க்கிழமைகளில் முருகனுக்கும், ராகு காலங்களில் துர்க்கைக்கும், ஞாயிற்றுக்கிழமைகளில் பைரவருக்கும் கடம்ப மலர்களை அர்ச்சித்து வழிபடுவது நல்லது. இதனால் காரிய ஜெயம் உண்டாகும். அதாவது காரிய ஜெயிக்கும், நீங்கள் நினைக்கிற காரியங்கள் ஜெயிக்கும்னு சொல்கிறாங்க. இப்படி இந்த கடம்ப மலர்களில் இவ்வளவு நன்மை இருக்குது. கடம்ப மரத்தினால இத்தனை அறிவியல் பூர்வமான தெய்வீகத்தன்மையான நம்பிக்கைகள் சார்ந்த ஒரு நன்மைகள் இருப்பதை நாம் இந்த செய்தி மூலம் தெரிந்து கொண்டோம். தொடர்ந்து செய்திகளை பெறுவதற்கு சேனல் Subscribe பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணுங்கள். அப்போ தான் என்னுடைய பதிவுகள் வந்து சேரும். அடுத்தடுத்த பதிவுகளில் சந்திக்கலாம். நன்றி.